விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த சிலைகள் நேற்று நீர்நிலைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு கரைக்கப்பட்டன. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களின் பல்வேறு இடங்களில் மிகப்பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தன. அவற்றுக்கு நாள்தோறும் பூஜைகள் நடத்தப்பட்டு வந்த நிலையில் விநாயகர் சதுர்த்தி கடந்த 27ஆம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதையடுத்து நேற்று விநாயகர் சிலைகளை நீர்நிலைகளுக்கு ஊர்வலமாக கொண்டு சென்று விசர்சனம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தஞ்சாவூரில் வைக்கப்பட்டிருந்த 50க்கும் மேற்பட்ட சிலைகள் மேளதாளங்கள் முழங்க நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு பின்னர் காவிரி ஆற்றின் வடவாற்றில் கரைக்கப்பட்டன. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த 30க்கும் மேற்பட்ட சிலைகள் பலத்த பாதுகாப்புடன் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டன. இந்த ஊர்வலத்தில் செண்டமேளம் முழங்க மயிலாட்டம், மாடாட்டம் உள்ளிட்டவையும் இடம்பெற்றிருந்தன. பின்னர் பள்ளிப்பட்டு ஏரியில் விநாயகர் சிலைகள் விசர்சனம் செய்யப்பட்டன. இந்த ஊர்வலத்தையொட்டி 300க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். தேனி மாவட்டம் சின்னமனூரில் கோலாகலமாக நடைபெற்ற விநாயகர் ஊர்வலத்தில் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் பவனி வந்த 100க்கும் மேற்பட்ட சிலைகள் கொண்டு செல்லப்பட்டன. இந்த ஊர்வலத்தை மக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். சின்னமனூர் சீப்பாலக்கோட்டை சாலையில் உள்ள முத்தாலம்மன் கோவில் பகுதிக்கு கொண்டு வரப்பட்ட சிலைகள் அங்கிருந்து அக்ரஹார தெரு, செக்காமுக்கு, தேரடி மற்றும் ரத வீதிகள் வழியாக ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு இறுதியாக முல்லை பெரியாற்றில் கரைக்கப்பட்டன. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், காங்கேயம், அவிநாசி ஆகிய இடங்களில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அவிநாசி, சேவூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த 200க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பெரிய வாகனங்களில் வைத்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. இந்த விசர்சன ஊர்வலத்தை திரைப்பட இயக்குநர் ரஞ்சித் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்த ஊர்வலத்தின் இறுதியாக அமராவதி ஆற்றில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டன. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பகுதியில் விநாயகர் ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் வாலாஜாபேட்டை பகுதியில் வைக்கப்பட்டிருந்த 10க்கும் மேற்பட்ட சிலைகள் இந்து முன்னணி சார்பில் பக்தி பாடல்கள் பாடியவாறு பிரம்மாண்ட ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. பின்னர் அங்குள்ள நீர்நிலையில் இந்த சிலைகள் விசர்சனம் செய்யப்பட்டன.